இது திருடிட்டாங்க, அதாவது மனித உறுப்புகள் திருடுறாங்க அப்படின்னாரு. இது என்ன டீப்பா போனோம்னா இது திருடா முறைகேடாங்கிறத முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். திருடுங்கிறது யாரையாவது ஒருத்தர் தெரியாதனமா போய் படுக்க வச்சு அவருக்கு தெரியாம கிட்னியோ லிவரோ எடுத்தா அதுக்கு பேர் திருட்டு. இது முறைகேடு.
நாமக்கல்லில் கிட்னி திருட்டு குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் ma subramanian பதிலளித்துள்ளார்.
என்னங்க இது? அதாவது ஒரு ஐஏஎஸ் அலுவலர் வினீத் தலைமையில, ப்ராஜெக்ட் டைரக்டர் வினீத் தலைமையில விசாரணை குழு போட்டோம். இது யாரும் சொல்லி போடலை. இப்போ எடப்பாடி பழனிசாமி கூட தேர்தல் பிரச்சார அவரோட பிரச்சாரத்துல சொல்லின்னு வர்றாரு, இது திருடிட்டாங்க, அதாவது மனித உறுப்புகள் திருடுறாங்க அப்படின்னாரு. இது என்ன டீப்பா போனோம்னா இது திருடா முறைகேடாங்கிறத முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். திருடுங்கிறது யாரையாவது ஒருத்தர் தெரியாதனமா போய் படுக்க வச்சு அவருக்கு தெரியாம கிட்னியோ லிவரோ எடுத்தா அதுக்கு பேர் திருட்டு. இது முறைகேடு. இது இன்னைக்கு இல்லை, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதே நாமக்கல்ல நடந்திருக்கு. அதே நாமக்கல்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சாட்சாத் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர். அப்ப ஒரு காவல்துறை அதிகாரி நடவடிக்கை எடுத்து இப்போ அந்த சிஎஸ்ஆர்லாம் கொடுத்துருக்காரு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கொடுத்துருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல காவல்துறை அதிகாரி நடவடிக்கை எடுக்க சொன்னதை அவங்க எடுக்காமே போயிட்டாங்க. அதோட தொடர்ச்சியா தான் இப்போ எங்களுக்கு பத்திரிகைகள்லையும் ஊடகங்கள்லையும் வந்த செய்தியின் அடிப்படையில் இப்போ நம்ம துறை அதிகாரிகள் ஆய்வு பண்ணி, எல்லா இணை இயக்குநர்கள் ஆய்வு பண்ணி அங்கே தப்பு நடந்திருக்குங்கிறத ரெண்டு வாரம் டைம் கொடுத்தோம். ப்ராஜெக்ட் டைரக்டர் தலைமையில் ரெண்டு வாரம் போய் விசாரணை நடத்தி அறிக்கை கொடுக்கணும்னு சொன்னோம். இந்த ரெண்டு வாரத்துக்குள்ளவே முதல் வாரம் முடித்த உடனே ஒரு பிரிலிமினரி ரிப்போர்ட்ல தப்பு நடந்திருக்கிறதுங்கிறது தெரிய வந்ததால உடனடியாக ரெண்டு மருத்துவமனை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த ரெண்டு வாரம் கழிச்சு முழுமையான அந்த ரிப்போர்ட் வந்த உடனே யாரெல்லாம் சம்மந்தப்பட்டவர்கள் இருக்காங்களோ அவங்களுக்கு என்னெல்லாம் டிபார்ட்மெண்டல் ஆக்ஷன், போலீஸ் ஆக்ஷன் எதெல்லாம் இருக்கோ எல்லாமே எடுப்போம்.
சார், குறிப்பா வந்து இந்த பள்ளிப்பாளையம், குமாரபாளையம் பக்கத்துல தான் அது ரொம்ப முதல் ஆண்டகா பல ஆண்டுகளுக்கு முன்னே இதே மாதிரி இந்த கிட்னி இது வந்து இப்ப ஏன் அந்த பகுதி மக்களுக்கு ஒரு நம்ம மருத்துவத்துறை சார்பாக ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதா பிளான் இருக்கா?
அதாவது அந்த மக்களுக்கு மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிற மக்களுக்குமே போதுமான விழிப்புணர்வு ஆர்கான் கொடுக்கக்கூடாதுங்கிறது ஏற்படுத்தப்பட்டிருக்கு. உறுப்பு மாற்று ஆணையம், உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைகள், இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ச்சியாக பேசப்பட்டு இது ஒரு மனிதாபிமானத்தோட மனித நேயத்தோட செய்யப்படுற விஷயங்கிற மாதிரி. உறுப்பு தானம் பண்றது இப்போ லிவர், கிட்னி அந்த மாதிரி கொடுக்கறதுக்கு உறவினர்கள் எந்த மாதிரியான உறவினர்கள் இருக்கணும், அதுக்கு பிளட் மேட்சிங் எப்படி ஆகணும், இந்த மாதிரியான டீட்டெயில் வந்து ஒவ்வொரு முறையும் சொல்லி நிற்கிறோம், ஒவ்வொரு முறையும் பண்ணி நிற்கிறோம். நீங்க சொல்ற மாதிரி பள்ளிப்பாளையத்துல குறிப்பா போய் அங்க போய் நீங்க உடல் உறுப்பு தானங்க, உடல் உறுப்பு வந்து விற்கிறவங்க இருக்கிறீங்களான்ற மாதிரி அங்க போய் அவங்கள போய் நம்ம சந்தேகப்பட்டு எதுவும் பண்ணிடவும் முடியாது. யாரோ ஒன்று ரெண்டு பேர் பண்ற தப்பு, அந்த இடைத்தரகர்கள் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்கிறது இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்குள்ள முழு ரிப்போர்ட் வந்த உடனே அவங்க பேர்ல நடவடிக்கை எடுக்கும்போது தானாவே அந்த ஊர் மக்களுக்கு தெரிய வரும்.
சார், இப்ப நாமக்கல்ல இந்த மாதிரி ஒரு சம்பவம் ஊடகங்கள்ல வந்தது பிறகு நடவடிக்கை எடுத்து ரெண்டு மருத்துவமனைகள் ஆக்ஷன் எடுத்திருக்கோம். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சம்பவங்கள் நமக்கே அரசு சார்பில் தெரிய வராதா சார்? இதெல்லாம் நடக்குது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.